அரியலூர் மகளிர் காவல் நிலைய காவலரிடம் திருச்சி சராக டிஏஜி வருண்குமார் கடிந்து பேசும் ஆடியோ வெளியாகியுள்ளது பாலியல் புகார் கொடுக்க வந்த எஸ் எஸ்எஸ்ஐ சுமதி தரக்குறைவாக பேசியுள்ளார் அந்த ஆடியோவை வாக்கி டாக்கி மூலம் போட்டுக்காட்டிய வருண்குமார் எஸ் எஸ்ஐ அப்படி எதுவும் பேசவில்லை என காவல் ஆய்வாளர் கூறியதால் ஆத்திரமடைந்த டிஜி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க

எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்சனத்துக்காக என்ன காரணத்துக்காக என்ன ஏதாவது பிரச்சனை இல்லை என்னன்னா அதுக்காக அது தாய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது ஒரு ஸ்டேஷன் இருக்கிற சுமதியும் யாராவது இருக்காங்களா என்னோட எதிர் கேட்டான் அந்த கோர்ட்டு பார்த்துக்காங்க இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க

ஆமாம் பேசுகிறது தப்புன்னு உங்களால் சொல்ல முடியல என்ன ஆயுவோம் இல்லை நீங்கள் பதில் சொல்கிறீங்களா நேரில் வந்து நிற்க வைக்கவா இடுப்புல பேசிக்கிட்டு சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்படிதாங்க சார் நான் பண்ணிடுறேங்க சார் உடனே ஈவினிங் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்போ இருக்க முடியுது ரெஸ்ட் ஆஃபீஸ் உடனே அந்த அம்மாவா ரேஞ்சு வேறு அனுப்புங்க ரேஞ்ச் ஆஃபீஸில் வந்து நிற்கட்டும் இங்க ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவானு சொன்னா உடனே அந்த அம்மாவை என்ன ட்யூட்டில இருந்தாலும் விடுங்க ரேஞ்ச் ஆஃபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் இந்த மாதிரி காவல்துறையில் அத்துமீற ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ண மாவட்டத்துக்கு சொல்லிடுங்க கண்ட்ரோல் ஓவர் அண்ட் அவுட் ஐயா வணக்கம்யா ஐநூறு ரூபாய் தெரிஞ்சுக்கிட்டீங்க இப்போ ஃபாலோ பண்ணிக்கலாம்